இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருவள்ளுவர் சிலை வரலாறு தான் பார்க்க போகிறோம். ஸோ திருவள்ளுவர் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லும். அதுதான் அந்த திருவள்ளுவர் சிலை, ஓகேங்களா? அதோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தோன்னா, திருக்குறள் எழுதிய திருவள்ளுவருக்கு தமிழக அரசு குமரி கடலில் கடல் நடுவே நீர் மட்டத்திலிருந்து 30 அடி உயரமுள்ள பாறை மீது அமைந்த 133 அடி உயர சிலையாகும். ஸோ நான் ஃபஸ்ட்டு இது படிச்சிடறேன், நெக்ஸ்ட் இது என்னன்னு சொல்கிறேன். இந்த திருவள்ளுவர் சிலை, ஓகேங்களா, இது பார்த்தோன்னா எத்தனை அடினா, ஸோ 133 அடி இருக்குமா, ஓகேங்களா. இது எப்போ இந்த திருவள்ளுவர் சிலை வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த டீட்டெயில் பார்த்தோன்னா 1990 செப்டம்பர் 6 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த திருவள்ளுவர் சிலை அங்கே நிறுவுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இது வந்து 2000 ஜனவரி 1ஆம் தேதியில் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அந்த திருவள்ளுவர் சிலை, ஓகேங்களா, அதோட ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க. இது எங்கே இருக்குது பார்த்தோன்னா கன்னியாகுமரியில், ஓகேங்களா, இருக்குது. இந்த சிற்பியை வடிவமைச்சது யார் பார்த்தோன்னா கணபதினு ஒருத்தர், ஓகேங்களா. இது முழுக்க முழுக்க ஸோ பாறை யூஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்கு. உயரம் பார்த்தோன்னா 40.5 மீட்டர், 133 அடி, ஓகேங்களா. ஸோ இது பார்த்தோன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ஒர்க்கு, அதாவது இந்த சிலையை வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ண டேட் பார்த்தோன்னா செப்டம்பர் 6 1990. இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆன டேட் பார்த்தோன்னா 1999. ஸோ நெக்ஸ்ட் இந்த சிலையை வந்து ஓப்பன் பண்ண டேட் பார்த்தோன்னா ஜனவரி 1 2000 திருவள்ளுவர் சிலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ஓகேங்களா. இது இப்போ பாருங்க, இது நைட் வியூ. இது நைட் டைமில் ஸோ இப்படி தான் இருக்கும் சிலை. இது ஒரு சுற்றுலா தலம் மாதிரியே இருக்கும், ஓகேங்களா. கன்னியாகுமரி அந்த சைடு போடுங்க, மோஸ்ட்லி எல்லா பீப்புளுமே இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணிவிட்டு பார்த்து தான் போவாங்க, ஓகேங்களா. நைட் டைமில் பார்த்தோன்னா, ஸோ பகல் டைமோட நைட் டைமில் பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தோன்னா திருவள்ளுவர் சிலை வந்து அந்த லைட்டு வெளிச்சத்தோட நல்ல ஒரு பிரகாசமாக நமக்கு தெரியும், ஓகேங்களா. பகல் டைமில் பார்த்தோன்னா நார்மலாக இது பகல் டைமில் பார்க்கும்போது சிலை இப்படி இருக்கும். அதுவே நீங்கள் நைட் டைமில் பார்க்கும்போது சிலை வந்து பார்த்தோன்னா இந்த வியூவில் இருக்கும், ஓகேங்களா.
சூரியன் அதுமாரி அதிகாலை வந்து இங்கே தான் தோன்றும். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அந்த கன்னியாகுமரி சைடாக போகிறீங்கன்னா இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? This video sponsored by Buymote. So இது பார்த்தோன்னா உங்களோட ப்ளே ஸ்டோர் ஆப்பில் ஸோ இது அவைலபிளாக இருக்கும். இந்த buymote ஆப்பை மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்க. இதில் A to Z வீட்டில் யூஸ் பண்ணுற மல்லிகை பொருள், ஸோ ஓகேங்களா, கிராசரி கிட், welcome கிட்னு ஒன்று ஸ்பெஷலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா பொருளும் அதில் கம்மி ரேட்டுக்கு நிறைய பொருள் வரும். அதுமாரி இந்த ப்ராடக்ட்டும் ஸோ குவாலிட்டியாக இருக்கும். அதர் ஷாப் கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் ப்ரைஸ்லாம் லோவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் கேட்குற டீட்டெயிலாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் அதில் இருக்கிற ப்ரைஸ் அண்ட் ப்ராடக்ட் லிஸ்ட் எல்லாமே பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ மீண்டும் சந்திக்கலாம்.